ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாலட்சுமி நம்ம எப்படியெல்லாம் வழிபட்டாக்கா நமக்கு வந்து வற்றாத பணவரவு வரும்னாக்க, காலையில் வாசலில் தீபம் ரெண்டு பக்கமும் நிலப்படிக்கிட்ட ஏற்றிக்கணும். சமையலறையில் விளக்கேற்றிட்டு, பூஜை அறையிலையும் விளக்கேற்றிட்டு, சமையலறையில் பால் காய்ச்சி தயிர் ஃபஸ்ட்டு உர போட்டுடணும். அதில் தான் அம்பாள் முதல்ல வாசம் செய்கிறாங்க. இதை தான் நம்ம தினமும் பண்ணோம்னாவே நமக்கு பண வரவு அதிகரிக்கும். பூஜை அறையில் கனகதாரா சோஸ்திர பாடலில் நம்ம வந்து பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாலும் அம்பாளோட அனுகிரகம் கிடைக்கும். கல்கண்டு சாதம் வச்சு வெள்ளிக்கிழமையில அம்பாளுக்கு ஏலக்காய் மாலை சாத்தி வழிபட்டுக்கிட்டே இருந்தோம்னாலும் நமக்கு வந்து பண வரவுக்கு குறைவே இருக்காது. அம்பாள் வந்து சாஸ்திரங்களில் எங்கெங்கே நித்திய வாசம் செய்கிறாங்க, எந்தெந்த பொருட்கள்லையும் வாசம் செய்கிறாங்கன்னு கூறியிருக்கிறாங்க. சிவந்த தாமரை மலர்கள், கும்பம், வேள்வி புகை, சால கிராமம், சங்கு, நறுமணமுள்ள வாசனை பூக்கள், தானிய குவியல், நெல்லி மரம், வீணை, துளசி செடி, சங்கு புஷ்பம், வெட்டிவேர், நெற்கதிர்கள், தங்கம், வெள்ளி, வைரம், பெண்ணின் நெற்றி வகுடு, கன்னி பெண்கள், ஊறுகாய், கண்ணாடி, தேவதாரு, கலசம், தாமரை மாலை, நம்ம வந்து பூஜை பண்ணுற தாமரை மாலை, சால கிராமம், தேங்காய் பழம், கடுக்காய், பவளமல்லி. நம்ம சேனலை.